அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் காரடையான் நோன்பு. மாசி முடிந்து பங்குனி மாதம் பிறக்க இருக்கிறது. இது ஒவ்வொரு மாதம் இன்னொரு மாதம் இணையும் வேளையில், அதாவது மாசியும் பங்குனியும் இணைகின்ற வேளை, அந்த வேளையில் கொண்டாடுற ஒரு விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த நோம்பினுடைய நோக்கம் நல்ல குடும்ப வாழ்க்கை அமைகிறது, நல்ல கணவன் அமைகிறது, கணவனுக்கு எந்த விதமான ஆயுள் பங்கமும் இல்லாமல் நீடித்த வாழ்நாள் பெறுவது, இதெல்லாம் இருக்கும். இது சாவித்திரி நோன்புன்னுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா சாவித்திரி தன்னுடைய கணவனுடைய ஆயுளை இந்த காரடையான் நோன்பு அப்படின்னுட்டு இந்த காரடைகளை காட்டிலே செய்து அதை படைத்து கணவனுடைய உயிரை மீட்டாள். யமனோடு போராடி கணவனுடைய உயிரை மீட்டாள். அப்போ ஒரு பெண்ணை நினைச்சா கணவனுடைய ஆயுளை அதிகரிக்க முடியும். அந்த உறுதி வேணும், அந்த பக்தி வேணும். அதை தான் இது சொல்லுது. இதுக்கு காரடையான் நோன்பு அப்படின்னா காரடை செய்து நோன்பு நோற்பதால் காரடையான் நோன்புன்னு சொல்லலாம். இந்த கருத்த நிறம் கொண்டவன் யமன், அவனுக்கு காரடையான், கருத்த நிறம் உடையவன் அப்படின்னுட்டு பேர். அவங்கிட்ட இருந்து உயிரை மீட்பதற்காக ஒரு நோன்பு நோக்கிறாங்க இல்லையா? அதாவது ஆயுள் பங்கம் ஏற்படாமல், கணவனுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படாமல் அந்த மனைவி நோற்ற நோன்பு என்பதாலே இதுக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுட்டு பெயர். அது மட்டும் இல்லை, இப்போ கடுமையான தீமை அல்லது மரணம், இதற்கு என்ன வண்ணம்? இதுக்கு ஒன்றுமே மனசு சரியில்லை. வெள்ளையாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னுட்டு அர்த்தம், கருப்பாக இருந்தால் இருட்டு இருக்குதுன்னுட்டு அர்த்தம் இல்லையா? கார் வண்ணம், கருப்பு வண்ணம், அது துக்கத்தை அனுசரிப்பதற்காக நாம் அப்படிப்பட்ட, அதனால தான் இந்த கருப்பு வண்ண உடைகளை எல்லாம் துக்கத்தின் வெளிப்பாடாக அணிந்து கொள்கிறோம். ஒரே இருட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரே பயமாக இருக்குது, ஒரே அச்சமாக இருக்குது, ஒரே துன்பமாக இருக்குன்னுட்டு அர்த்தம். இந்த இருட்டு துன்பம் ரெண்டும் ஒன்று தான். அது ரெண்டையும் விலக்குவதற்கான விரதம் இந்த காரடையான் நோன்பு. இது சுமங்கலிகள் செய்கின்ற தலையாய பிரார்த்தனை இதில் உண்டு. தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமியுடன் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு விரதம் இது. இது எல்லாரும் பண்ணுறாங்க. ஸ்மார்த்தர்கள் பண்ணுறாங்க, சைவர்கள் பண்ணுறாங்க, வைஷ்ணவர்களில் சில பகுதியினர், ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்கள் பண்ணுறாங்க. எல்லாம் பெருமாள் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க அப்படிப்பட்ட ஒரு நோன்பு தனிப்பட்ட முறையில் நோக்கிறது கிடையாது. பெருமாளை நினச்சிக்கிட்டாலே எல்லாம் கிடைச்சிடும் அப்படிங்கிறதால. இருந்தாலும் அந்த நோன்பு நோற்கக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் பெருமாளையே நினைத்து கொண்டு இந்த நோன்பை நோற்பதிலே ஒரு தவறும் கிடையாது. மாசி கயிறு பாசிப்படியும், பாசிப்படியும்னா விருத்தியாகும் அப்படின்னுட்டு ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யத்தை மாற்றிப்பாங்க. இந்த பங்குனி மாதம் பிறக்கிற வேளை, மாசி மாதம் முடிகிற வேளை இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். வழக்கம் போல் பூஜை செய்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், அழகான கோலம் போடணும், ஒரு வாழை இலையை பரப்பி அதில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் சரடு எல்லாத்தையும் வைக்கணும். பருப்பு அடை தயார் செய்து படைக்கணும். அந்த அடையை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக செய்வாங்க. ஒன்று உப்பு அடை, இன்னொன்று வெள்ளை அடை. இது ரெண்டையும் சேர்ந்து காரடைன்னு சொல்லுவாங்க, காரடையான்.
அது கார அரிசி மாவு, காராமணி அல்லது தோரப்பருப்பு இதெல்லாம் பண்ணி அடை செய்து அதை வேக வச்சு அதை பிரசாதமாக பயன்படுத்தலாம். அந்த அடை தயாரிக்கும் போது வாணலியில் அடியில் பார்த்தீங்கன்னா வைக்கலை போட்டு அதன் மேல் தட்டு வைத்து அந்த அடையை வேக வைப்பார்கள். இந்த சத்தியவான் உடல்ல இருந்து உயிர் பிரிந்தவுடன் இந்த உயிரை நான் திரும்ப கொண்டு வர்ற வரைக்கும் இந்த உடலை பாதுகாத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருந்து வைக்கோலால் அவனுடைய உடலை மூடிவிட்டு அவள் யமனோடு தொடர்ந்து சென்று போராடி உயிரை மீட்டாள். அதனால் அந்த வைக்கலை பயன்படுத்தி அந்த அடையை சுடுறது இருக்குது. அந்த நோன்பு சரட்டில் மஞ்சள் கிழங்கு அல்லது புஷ்பத்தை இணைக்க வேண்டும். கூடவே வெண்ணெயை படைக்க வேண்டும். சில பேர் இந்த நோன்பு நோர்க்கின்ற பொழுது சத்யவான் சாவித்திரி கதையை படிப்பாங்க. அது புத்தகங்களை கிடைக்குது. அப்புறம் தூப தீபங்களெல்லாம் காட்டி இறைவியை வணங்கிய பிறகு நல்ல நேரத்திலே மகாலட்சுமி அல்லது சைவர்களாக இருந்தால் பார்வதி தேவி இந்த படத்தின் மேலே, அல்லது கும்ப ஆவாகனம் பண்ணியிருந்தால் அந்த கும்ப ஆவாகனத்தின் மேலே அந்த நோன்பு சரட்டை அணிவித்து பிறகு நோன்பு நோற்றவர்கள் அணிந்து கொள்வார்கள். சரி, இதில் இந்த நோன்பு சரடு அணிகின்ற வேளையிலே ஒரு ஸ்லோகம் ஒன்று, இது அற்புதமான ஸ்லோகம். சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரம் அப்படின்னுட்டு ஒரு அருமையான ஒரு கிரந்தத்தை அருளி செய்திருக்கிறார். அதாவது ஒரே ராத்திரியிலேயே பகவான் மேலே கிடையாது, பகவானுடைய பாதுகை மேலே ஸ்லோகங்கள் 1000 ஸ்லோகங்கள், சகஸ்ரம் 1000 ஸ்லோகங்களை அருளி செய்திருக்கிறார். அதில் 786வது ஸ்லோகம் ஒன்று இருக்கு. அந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்யம் நீங்கள் மாற்றுகின்ற பொழுது அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அந்த ஸ்லோகம் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது வகந்தி ரங்கேஸ்வர பாதரக்ஷே தீர்க்காயுஷாம் தர்சித பக்தி பந்தாக ஆசாதி பானாம் அவரோத நார்யஹ துவன்முத்ரிகாம் மங்களஹேம சுத்ரைஹி அப்படின்னுட்டு அது அதாவது பகவான் நினைச்சு மகாலட்சுமியை நினைச்சு 8 திக்கு பாலர்களுக்கும் இந்த மங்கள சூத்திரத்துக்குள்ளே பாதுகையை அணிகிறார்கள் அப்படின்னு பாதுகையினுடைய உயர்வை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் ரங்கேஸ்வர பாதரக்ஷேங்கிறார். அது பகவானுடைய ரங்கநாதருடைய பாதுகை. இந்த பாதுகை தானே ஆட்சி பண்ணது, பாதுகா பட்டாபிஷேகம் இல்லையா? அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த பாதுகை ரங்கநாதரை விட கருணை மிகுந்தது. அதனால 8, அது இந்திரனா இருக்கட்டும் இல்லாட்டி யமனா இருக்கட்டும், யமனை நினைச்சு தானே இந்த விரதம். அந்த யமனா இருக்கட்டும், இல்லை வருணனா இருக்கட்டும், இல்லை குபேரனா இருக்கட்டும், எல்லா அக்னியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் யாரை நினைச்சு இந்த ரங்கேஸ்வரன் அதாவது ரங்கத்துக்கு ஈஸ்வரன் ரங்கேஸ்வரகா அப்படின்னுட்டு அவனுடைய பாதத்திலே இருக்கக்கூடிய அந்த பாதுகையை வந்து தங்களுடைய மங்கள சூத்திரமாக பயன்படுத்துகிறார்களாம். அந்த திருமாங்கல்ய சரடை நம்ம அணிகின்ற பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். சரி, அதே மாதிரி அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப வயதில் மூத்தவர்கள், அந்த மூத்தவர்கள் முதல்ல அந்த மங்கள சரடை இறைவிக்கு அணிவித்து தான் அணிந்து கொள்வார்கள். பிறகு மற்றவர்களுக்கு அவர்கள் அணிவிப்பார்கள். அப்படி அணிவிக்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா? இந்த ஆசீர்வாதத்துக்குன்னுட்டு ஒரு அருமையான ஒரு பாட்டு ஒன்று, ஒரு பாசுரம் ஒன்று இருக்கு. அந்த பாசுரத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணலாம். என்ன பாசுரம் அது? நல்ல கோட்பாட் உலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமல கண்ணனை அம்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே. இதை விட ஒரு அற்புதமான ஸ்லோகம் கிடையாது. நீங்க இந்த ஸ்லோகத்தை இந்த காரடையான் நோன்புல நோன்பு சரடு கட்டும் போது மட்டும் கிடையாது, எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் ஒருவரை வாழ்த்துகின்ற பொழுது, நீங்கள் அக்ஷத ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். ஒரு கல்யாணத்துக்கே போறீங்க, அப்ப கூட இந்த 4 வரி ஒரு 30 செகண்ட் ஆகும். நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமல கண்ணனை அம்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ்வர் கொண்ட பெண்டிர் மக்களே நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னு சொல்லி இந்த அக்ஷதையை போட்டா அவர்கள் அமோகமாக வாழ்வார்கள். நாளை தினம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம், நாளைக்கு ஒரு 10:30 11 மணி இந்த காலையில் இந்த நோன்பு சரண்டு மாற்றிக் கொள்ளுகின்ற நேரம், அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். வழக்கமான பூஜையிலேயே நீங்கள் இதை ஸ்பெஷலாக பண்ணி நீங்கள் அணிந்து கொள்ளலாம், ஒரு தப்பும் கிடையாது. இந்த 2 ஸ்லோகத்தையும் பாசுரத்தையும் மட்டும் விட்டுடாதீங்க. அந்த ஸ்லோகத்தை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கிறோம். நீங்கள் இந்த சேனலை வந்து எல்லாருக்கும் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை 4 பேருக்கு தெரியப்படுத்துறதுங்கிறதே இறைவனுடைய அருளை பெறுவதற்கு சமம். இதை செய்யுங்க. நல்ல விஷயத்தை 4 இடத்துல சொல்லுவோமே, சொல்லுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பல நல்ல விஷயத்தை கேளுங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள்.